அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கு வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இஃப்தார் நேரத்தில் செய்யக்கூடிய ரெசிபீஸில் கொஞ்சம் வித்தியாசமாக தந்தூரி சிக்கன் பாக்ஸ் பேட்டிஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இருபத்தி ஐயாயிரம் ரூபாவுடைய கிவ்அவேக்கான ஐந்தாவது வீடியோ இதுதான். இந்த வீடியோவில் இருக்கிற ஆறு நம்பர்ஸையும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. சிக்கன் பாக்ஸ் பட்டி செய்கிறதுக்காக வேண்டி ஒரு பேன் சூடாகினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் சிக்கனை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதை விட பெரிய பீசஸாகவும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் லேசாக சூடாக்கிட்டு வரும்போது எடுத்து வச்சிருக்கிற எல்லா சிக்கனையும் இது மாதிரி சேர்த்து விட்டுடுங்க. அண்ட் அது கூடவே இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போல் உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. சிக்கனோட கலர் லேசாக மாறிட்டு வரும்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் லேசாக வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் கரம் மசாலா, அப்படி இல்லாட்டி ஜீரகத்தூள், அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற அளவு கட்டர் தூள், சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து இது மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு லேசாக வதக்கி விட்டுடலாம். சேர்த்திருந்த எல்லா மசாலா தூளும் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கொள்ளுங்க. தயிர் சேர்த்து இது நல்லாவே கிளறிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லாவே தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அந்த தண்ணியிலேயே சிக்கன் வேகிறதுக்கு நமக்கு போதுமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் அப்படி இல்லாட்டி லோ ஃப்ளேமில் இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். வரப்போகிற நோம்பு பெருநாளைக்கு ஜுவல்லரிஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? அதுவும் தங்கத்தில் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்காக தான் ஃபேஷன் விங்ஸ் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பிஸ்னஸை செஞ்சுட்டு வராங்க. அதுலேயும் முக்கியமாக ஹோல்சேல், ரீட்டைல் சர்வீஸ் ரெண்டுமே இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்காச்சும் வீட்டில் இருந்து கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட இவங்களை கண்டெக்ட் பண்ணுங்க. இவங்களே சின்ன ஒரு பிஸ்னஸை உங்களுக்கு ஆரம்பித்து தந்துடுவாங்க. இது மாதிரி வித்தியாசமான டிசைன்ஸில் விதவிதமான ஜுவல்லரிஸ் யாருக்கு தான் பிடிக்காது? ஸோ இப்போவே பெருநாளைக்கு முத உங்களுக்கு விருப்பமான ஜுவல்லரிஸ் எல்லாத்தையுமே இவங்க கிட்டேருந்து ஆர்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வாரண்டி கார்டோட உங்களுக்கு அந்த தங்க ஜுவல்லரிஸை வாங்கக்கூடியதாக இருக்கும். ஆசைப்பட்ட ஜுவல்லரிஸ் வாங்க இனிமேல் ஆயிரக்கணக்கில் சேர்க்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஃபேஷன் விங்ஸை கண்டெக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பமான ஜுவல்லரிஸை இன்றைக்கே ஆர்டர் பண்ணி ஸ்ரீலங்காவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோட வீட்டுக்கே அவங்க அனுப்பி வைப்பாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போவே கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு விருப்பமானதை ஆர்டர் பண்ணி கொள்ளுங்கள்.
சிக்கன் நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா முக்கியமாக இதில் இருந்த தண்ணி எல்லாமே வத்தினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இதில் இருக்கிற சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே ஒரு பிளெண்டர் ஜாருக்கு மாற்றி லேசாக பல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். பேஸ்ட் போல் பிளெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே துண்டு துண்டாக இருக்கும் இல்லையா? இல்லாட்டி உங்களுக்கு கையால் கூட சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு கூட போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிளெண்டரில் பல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா செய்ய போகிற ஸ்டஃப் பார்க்குறதுக்கு சூப்பராகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இதோட சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே லேசாக பல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இது மாதிரி சிக்கன் எல்லாத்தையுமே பல்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதே பேனில் மறுபடியும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி லேசாக அதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ரெண்டு மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக தின்னாக கட் பண்ணி இது மாதிரி சேர்த்து விட்டுடலாம். தண்ணி விடுற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லேசாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நீங்கள் வதக்கி எடுத்தாலே தாராளமாக போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற அளவு உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அதே மாதிரி மிளகாய் தூளை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். சேர்த்திருந்த வெங்காயம் இது மாதிரி கண்ணாடி பதம் வார அளவுக்கு மட்டுமே வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. செய்ய போகிற பாக்ஸ் பேட்டிஸ் ஸ்டஃபிங் சூப்பராகவே ரெடி ஆயிட்டுது. அடுத்ததாக ஒரு சின்ன பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல திக்கான பேஸ்ட்டாக இதை கரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற பாக்ஸ் பேட்டிஸ் பொரிக்கும் போது கலண்டு வர நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முடியுமான வரைக்கும் வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்ல திக்கான பேஸ்ட்டாக, அதாவது ஒற்றை பதம் வர அளவுக்கு நல்லாவே இது போல் கரைச்சி எடுத்து விட்டுடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பாக்ஸ் பேட்டிஸ் இது மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டில் தான் செய்ய போகிறேன். இந்த ஷீட்ஸ் அப்படி இல்லாட்டி நீங்கள் தாராளமாக சமோசா ஷீட்டில் கூட செஞ்சுக்கலாம். ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெட்டி வடிவத்தில் இருக்கும் இல்லையா? இதை சரிசமமாக இது மாதிரி மடித்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இதோட ஒரு பகுதியை ஒரு அரை இன்ச் அப்படி இல்லாட்டி கா இன்ச்சை விட கொஞ்சம் அதிகமாக இடம் வச்சு இது மாதிரி வெட்டி எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி ரெண்டு பீஸ் நமக்கு கிடைக்கும். அதில் முதல் பீஸில் நடுப்பகுதிக்கு இது மாதிரி மேலே வச்சு தான் இதை நம்ம ஒட்ட வேண்டி வரும். ஸோ அதுக்காக நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த கோதுமை பேஸ்டில் இருந்து கொஞ்சம் போல் இது மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா மேல் பகுதியை ஒட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நான் சொல்கிறத விடையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதோ இதை அழகாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி மேல் பகுதியை வச்சு விட்டதுக்கு அப்புறமா நடுப்பகுதியில் நம்ம செஞ்சு வச்சுருந்த ஸ்டஃபிங்கை ரொம்ப அதிகமாக இல்லாமல் சரியாக ஒரு டேபிள் ஸ்பூன் வார அளவுக்கு இது மாதிரி பரந்த வடிவத்தில் வச்சுக்கொள்ளுங்க.
அதுக்கப்புறமா வீடியோவில் பார்க்குற மாதிரியே கீழ்ப்பகுதியை மடித்து அதுக்கு கோதுமா பேஸ்ட் லேசாக இது மாதிரி பூசி விட்டுட்டு அதில் மற்ற பகுதியை, அதாவது ஆப்போசிட் பகுதியை இது மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் ஒவ்வொரு பீஸுக்கும் இது மாதிரி கோதுமா பேஸ்ட் போட்டு இது மாதிரி ஒட்டினா மட்டும்தான் பொரிக்கும் போதும் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் அது உடஞ்சி போகாமல் பிரிஞ்சு போகாமல் சூப்பராகவே நமக்கு செட் ஆகி வந்துடும். ஸோ இவ்வளவு தான் இந்த ஷீட்டில் இது பார்த்தீங்கன்னா அழகாக பெட்டி வடிவத்தில் ஒரு பாக்ஸ் பெட்டிஸை ஈஸியாகவே செஞ்சிடலாம். பிகினர்ஸுக்காக வேண்டி இன்னும் ஒருக்கா குயிக்காகவே எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுடுறேன். இது மாதிரி நீங்கள் ஷீட் எடுத்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்ப்ரிங் ஷீட் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாக மடித்து அதில் ஒரு பகுதியை வெட்டி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பகுதியில் நடுவில் கொஞ்சம் போல் கோதுமா பேஸ்ட் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்த பகுதியை மேலே வச்சு நம்ம செஞ்சிருந்த ஸ்டஃபிங் எல்லாத்தையுமே ரொம்ப அதிகமாக இல்லாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா வீடியோவில் காட்டுற மாதிரியே ஒவ்வொரு பகுதியையும் கோதுமா பேஸ்ட் இது மாதிரி போட்டு ஒவ்வொரு ஒரு துண்டுகளாக இது மாதிரி ஒட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான், ஈஸியாகவே ஒரு நிமிஷத்தில் இந்த பாக்ஸ் பெட்டிஸை நீங்கள் செஞ்சுருவீங்க. இதே மெத்தடில் நம்ம எல்லா ஷீட்லேயுமே சரியாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பாக்ஸ் பெட்டிஸ் செஞ்சு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை நல்லா இது மாதிரி பீட் பண்ணி எடுத்து விட்டுடுங்க. உள்ளுக்கு எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லாவே பீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் இன்னும் ஒரு பவுலில் பிரெட் ஸ்க்ரம் எடுத்துக்கலாம், அதாவது பிஸ்கட் தூள் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம கட்லட் ரோல்ஸ் இது எல்லாமே எப்படி கோட் பண்ணி எடுப்போமோ அதே மெத்தடில் முதலாவதாக முட்டையில் நல்லா பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா பிஸ்கட் தூளை நல்லாவே பெரட்டி விட்டுடுங்க. பொதுவாக கட்லெட் ரோல் செய்யும் போது ரெண்டு தரம் கோட்டிங் மெத்தட் செய்வோம் இல்லையா, பட் இதுக்கு வந்து ஒரு தரம் தான் செய்யணும். ஸோ முடியுமான வரைக்கும் நீங்கள் பிஸ்கட் தூளில் பெரட்டும் போது நல்லாவே டைம் எடுத்து ஆறுதலாக இது மாதிரி நல்லாவே பிஸ்கட் தூள் எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி பெரட்டி விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்ம செஞ்சிருந்த எல்லா பாக்ஸ் பெட்டிஸையுமே இது மாதிரி பிஸ்கட் தூளை பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை எப்படி அழகான முறையில் உடைஞ்சி போகாமல் சூப்பராக பொரிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்த்துடலாம். ஒரு பேனில் இது எல்லாமே பொரியிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் எண்பது வீதம் தொண்ணூறு வீதம் நல்லா சூடாக்கிட்டு வரும்போது நம்ம செஞ்சிருக்கிற பாக்ஸ் பெட்டிஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது மாதிரி பேனில் நீங்கள் பொரிக்கிறதா இருந்தால் தாராளமாக மூன்றுலேருந்து நான்கு வரைக்கும் ஒரு தடவையிலேயே பொரித்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சட்டியில் பொரிக்கிறீங்களா இருந்தால் குறைஞ்சது ஒன்று அப்படி இல்லாட்டி ரெண்டு தான் பொரிக்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் முடியுமான வரைக்கும் பேனில் பொரிச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல இடவசதியோடு அதில் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் வெடிப்பு வராமல் அதோட பீஸ் லேயர்ஸ் எல்லாமே பிரிஞ்சு போகாத மாதிரி அழகான முறையில் உங்களுக்கு பொரிச்சு எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இது பொரிக்கும் போது ஹை ஃப்ளேம் அப்படி இல்லாட்டி மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் அதிகமாக வச்சு விட்டுடுங்க. எல்லா பகுதியும் ஒரே கலரில் கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும் அப்படின்னா இது மாதிரி பெரட்டி விட்டே நீங்கள் பொரிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராகவே இதை நீங்கள் ஈஸியாக பொரித்து எடுத்துடலாம்.
ஸோ இதே போல் நம்ம செஞ்சிருந்த எல்லா பெட்டிஸையுமே அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்துருங்க. இதை பார்க்கும்போதே யாருமே ஷீட்டில் செஞ்ச பெட்டிஸ் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு வித்தியாசமான முறையில் அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நோம்பு காலங்களில் வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்களா இருந்தால், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வித்தியாசமான முறையில் எல்லாரையும் அசத்த வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா இந்த பாக்ஸ் பேட்டிஸை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே வாயில் கை வைக்கிற அளவுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.